நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய Narpavi saravanan யூடியூப் சேனலில் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குரிய பிஜமந்திரம், சித்தர்கள், ஆலயங்கள், தெய்வங்கள், அதை போன்று நலம் தரும் நட்சத்திரங்கள், நம்மளுக்கு எந்தெந்த நட்சத்திரம் நல்லது செய்யும், அதேமாதிரி நம்மளுடைய நட்சத்திரக்குரிய மரம் என்ன, உணவு என்ன, அதை பற்றி நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இப்பொழுது பரணி நட்சத்திரம், இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இரண்டாவது நட்சத்திரமாக இருக்கும் பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தோட பிஜ மந்திரம் பார்த்திங்கன்னா பம். பம்ங்கிற பிஜ மந்திரம் சொன்னாலே பரணி நட்சத்திரம் சிறப்பாக இருக்கும். எப்படி நம்ம எந்த ஒரு விஷயமும் பிள்ளையார் சொல்லி போட்டு நம்ம எழுத ஆரம்பிக்கிறோம், அதேமாதிரி நீங்கள் விநாயகர் சொல்லி போட்டு பக்கத்தில் பம்முங்கிற உங்களுடைய பிஜ மந்திரம் சொல்லிட்டு போட்டு நீங்கள் எழுத ஆரம்பிச்சினாலே அந்த காரியம் சிறப்பாக இருக்கும். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்தில் அவதரித்தவர் போகர். போகர் உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்சது தான். ஏன்னா பழனிமலையில் இருக்கிற முருகனை வந்து நவபாசனம் கொண்டு சேர்ந்தவர் அந்த போகர் தான். போகரே சுக்கிரன் சொல்லுவாங்க. போகர் வந்து அந்த பழனிமலையில் ஜீவசமாதியாக இருக்கார். கூடு விட்டு கூடு பாயிர விஷயங்கள், ஒரே நேரத்தில் பல இடங்களில் காட்சி கொடுக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே போகருடைய சிறப்பு. போகர் நம்ம வழிபட்டாலே சுக்கிர கடாட்சம் நம்மளுக்கு உண்டு. எப்பயுமே பழனிமலைக்கு வந்து நம்ம சாமி கூட போகிறாங்க அத்தனை பேருமே போய் போகருடைய ஜீவசமாதி அந்த இடத்துல நம்ம உட்காந்து தியானம் பண்ணிட்டு மனசார வேண்டிட்டு வந்தாலுமே அடுத்து நடக்கும். மேசராசிக்காரங்களுக்கு வந்து வழிபட வேண்டிய தெய்வத்திலையும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா மேசராசியே செவ்வாய்க்குரியது. ராசி அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கு அதிபதி முருகன். செவ்வாயினாலே மலையை குறிக்கும். அப்போ பழனிமலை முருகனை வந்து வழிபாடு செஞ்சாங்கனாலே மேசராசிக்காரர்கள் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக பரணி நட்சத்திரக்காரங்களை வந்து பார்த்தீங்கன்னா முருகனை வழிபட்டுட்டு வெளியில் வந்து போகருடைய அந்த ஜீவ சமாதியில் உட்காந்து தியானம் பண்ணிட்டு அவரிடம் மனம் முருகி நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனை வச்சுட்டு வந்தீங்கனாலே சிறப்பாக இருக்கும். பரணி நட்சத்திரக்காரங்கான மரம் நெல்லி மரம். நெல்லிக்காய் மரம் பற்றி நமக்கு எல்லாரும் தெரியும். நெல்லிக்காங்கிறது சிறு வயதிலே நம்ம பள்ளி குழந்தைகளாக இருக்கும்போது நம்ம சாப்பிட்ருப்போம். நெல்லிக்காய் சாப்பிட்டு நம்ம தள்ளி தண்ணி குடித்தாலே தண்ணி அவ்வளோ தித்திப்பாக இருக்கும். நம்ம அனைவருமே விரும்பி சாப்பிட்ற ஒரு விஷயம் தான் நெல்லிக்காய், எல்லாருக்குமே பிடிக்கும். அப்படி இருக்கிறப்ப பரணி நட்சத்திரக்காரங்க நெல்லி மரத்தை வளர்ப்பது, நெல்லி மரம் தலைவிருட்சமாக இருந்த ஆலயங்களுக்கு சென்று வருவது அனைத்துமே உங்களுக்கு சிறப்பு தரும். உங்களுடைய வீட்டில் தோட்டத்தில் இடம் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இரண்டு நெல்லிக்காய் மரங்களை வளர்க்க வேண்டும். எப்பயுமே மரம் வந்து இரண்டாக வைக்க வேண்டும், ஒற்றை கண்ணாக வைக்கக்கூடாது. அது எந்த மரமாக இருந்தாலும் இரண்டு கண்கள் வாங்கி நர்சரியில் வாங்கி, தோட்டக்கலை இருக்குது, வேளாண்மைத்துறை இருக்குது, கவர்மெண்டுடைய தோட்டக்கலையை நீங்கள் சொல்லி வச்சிங்கனாலுமே உங்களுக்கு மரக்கன்றுகள் கொடுப்பாங்க, இலவசமாக தான் கொடுப்பாங்க. நீங்கள் அங்கே வந்து அதுக்கு உரத்தோடு போட்டு வச்சுருப்பாங்க. தோட்டக்கலைத்துறையில் போனீங்கன்னா நெடுஞ்சாலைத்துறையிலையுமே ரோட்டில் ஓரத்தில் மரம் நடுகிறது வச்சுருப்பாங்க. அப்பயுமே நம்மளோட நட்சத்திர மரம் இருந்துச்சுனாலே நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் உங்கள் தோட்டத்தில் விட நீங்கள் வளர்க்கலாம். அப்போ பரணி நட்சத்திரக்காரங்க உரிய மரமான நெல்லி மரத்தை நீங்கள் வளர்க்க வளர்க்க சிறப்பு தரும். ஏன்னா ஆதிசங்கரர் அவர் வந்து யாசகம் பெற போகிறப்ப ஒரு அம்மா வீட்டில் எந்த ஒரு உணவுப் பொருளுமே இல்லை, நெல்லிக்காய் ஒன்றே ஒன்று இருக்குது. அந்த நெல்லிக்காய் கொடுக்குறப்ப தான் அந்த நெல்லிக்காவுக்காக வந்தது தான் கனகதாரா ஸ்தோத்திரம். இப்போ கனகதாரா ஸ்தோத்திரத்தை நம்ம கேட்டாலும் படித்தாலுமே நம்மளுக்கு செல்வ செழிப்பு வரும்னு ஒரு ஐதீகம் உண்டு. அப்போ அந்த நெல்லி மரத்துக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. அப்போ அந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் அனைவருமே அந்த நெல்லி மரத்தை வந்து நீங்கள் வளர்க்குறப்ப, நெல்லிக்காய் சாப்பிட்றப்ப, நெல்லிக்காய் தானம் பண்ணுறப்ப, கோயில்களுக்கு நெல்லிக்காய் நீங்கள் வாங்கி கொடுக்குறப்ப, அன்னதானம் கோயில் ஏதாவது போடுறாங்க அப்படின்னா நீங்கள் நெல்லிக்காய் வாங்கி அதை ஊறுகாய் போட்டு நீங்கள் கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வீட்டில் நெல்லிக்காய் ஊறுகாய் வச்சுருந்தீங்கனாலுமே உங்களுக்கு சிறப்பு தான். அப்போ பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான ஆலயம் என்ன? அக்னீஸ்வரர் கோயில், நல்லாடை அப்படிங்கிற ஊரில் இருக்குது. நீங்கள் கூகுள் மேப்பை நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள். ஏன்னா சில ஆலயங்கள் பார்த்திங்கன்னா தெரிஞ்ச ஊர் போட்டிருப்பாங்க, சிலதெல்லாம் வந்து பழைய கால அந்த புராண கால பேரோட இருக்கும். சித்தர்கள் வழிபாட்டில் இருக்க அந்த புக்கெலாம் நம்ம எல்லாமே சர்ச் பண்ணி எடுத்தாலுமே இருக்கும். இன்றைக்கி கூகுள் வந்துருச்சு. அக்னிபுரீஸ்வரர் கோயில் நல்லாடைன்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு எந்த மாவட்டம், பக்கத்தில் எந்த ஊர் இருக்குது, காரில் போகிறது எவ்வளோ நேரங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கொடுத்துரும் இல்லைங்களா? அதை நீங்கள் வந்து அக்னிபுரீஸ்வரர் கோயிலுக்கு போய் அக்னீஸ்வரர் அக்னீஸ்வரர் கோயில், ஊர் பேர் வந்து நல்லாடை, அங்கே இருக்கிற ஆலயத்துக்கு நீங்கள் ஆண்டுக்கு ஒரு முறை, ஏன்னா பரணி நட்சத்திரத்தில் அந்த அக்னீஸ்வரர் அவதரிப்பார். அந்த தெய்வமும் அவதரித்த நட்சத்திரத்தில் நாமுமே பிறந்திருக்கு அப்படிங்கிறப்ப அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தாலுமே சிறப்பு. அந்த ஆலயத்துக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். அதேமாரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே நம்முடைய இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு இந்த நட்சத்திரங்கள் சிறப்பான பலனை தரும். சம்பத்தரை, அடுத்தது சேமத்தாரை, சாதகத்தாரை, மித்திரத்தாரை. அப்போ உங்களுக்கு சம்பத்தாரை வருவது பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம். அப்போ கிருத்திகை நட்சத்திரத்தில் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகன் வழிபாடு செய்கிறது, கிருத்திகை நட்சத்திரத்தில் அவதரித்த சித்தப்பெருமக்கள் ரோம மகரிஷி அவர் வழிபாடு செய்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம். மிருகசீரிடம் பார்த்தீங்கன்னாலே மான் கொம்பு தான். மான் தலையோட அந்த கொம்பு இருக்கிற மாதிரி இருக்கிற மான் தலையை வந்து நீங்கள் குறியீடாக வச்சு பயன்படுத்தலாம். பாம்பாட்டி சித்தரை வழிபடலாம். மருதமலைக்கு நீங்கள் போய் தியானம் பண்ணிட்டு வரலாம். மருதமலை முருகனை போய் வழிபட்டு வரலாம். புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் அவதரித்தார் யார்? கணக்குப்பட்டி சித்திரை புனர்பூச நட்சத்திரம் அவதரித்தார் தான். சேலத்தில் இருக்க அப்பா பைத்திய சுவாமிகளும் புனர்பூச நட்சத்திரத்தில் அவதரித்தார். இப்போ பண பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே போய் இங்கே இருந்த சித்த பெருமக்களையும் இவர்களும் வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். அதுமாதிரி ஆயிலி நட்சத்திரம், கிருத்திகை, மிருகசீரிடம், புனர்பூசம், ஆயிலியம். எட்டாவது நட்சத்திரம் ஆயிலி நட்சத்திரம். ஆயிலி நட்சத்திரம் அவதரித்தவர் ஆதிசேஷன். அதே மாதிரி வள்ளலார். இவங்களை நீங்கள் வழிபட்டீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். உங்களுக்கு வந்து பதிமூணாவது நட்சத்திரம் வந்து சித்திரை நட்சத்திரம். ஒரு ஜாதகருக்கு வந்து எந்த முயற்சியுமே வந்து பலிதமாகாமல் இருக்குது, தடைகள் ஏற்பட்டு இருக்குது, தடங்கள் வந்துட்டு இருக்கு, தொழில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது, இதே மாதிரி இருக்கிற விஷயங்கள் அனைத்தையுமே நம்ம விடுபட்டு வருவதற்கு நம்முடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து பதிமூணாவது நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்தை ஒன்றாவது நட்சத்திரம் வச்சுக்கணும். அடுத்து பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் அப்படின்னு நீங்கள் எண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதிமூணாவது நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம்.
அப்போ சித்திரை நட்சத்திரத்தில் உடைய தெய்வங்கள், சித்திரை நட்சத்திரத்துக்கு குறியீடுகள், இது அனைத்துமே நீங்கள் வழிபடலாம். சித்திரை நட்சத்திரனாலே சுந்தரநாத சித்தர் வருவார். சித்திரை நட்சத்திரத்தில் உள்ள தெய்வங்கள் அனைத்துல நீங்கள் மதுரை மீனாட்சி சித்திரை திருவிழாவுக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சித்திரை திருவிழா கலந்துட்டாலுமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். அதேமாதிரி பதினெட்டாவது நட்சத்திரம் பணப்பகை நட்சத்திரம். ஒருத்தருக்கு எப்போல்லாம் பணம் வந்து தேவையில்லாத விரயமாகுது, செலவாகுது அப்படின்னா நம்முடைய பணப்பகை நட்சத்திரம் வர அன்னைக்கு தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு பதினெட்டாவது நட்சத்திரம் என்ன? மூல நட்சத்திரம். அப்போ அந்த மூல நட்சத்திரக்குரிய நாளில் சிறப்பு இருக்குமா? அன்னைக்கு தயக்கம்தான். அன்றைய நாள் நம்ம கவனமாக இருக்க வேண்டும். மூல நட்சத்திர நபர் நண்பர்களுடைய நபர்கள்ட்ட பறக்கும்போது நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அன்றைய நாள் கவனமாக வெளியில் போயிட்டு வரப்ப சே மற்ற எந்த வேலை செஞ்சாலுமே அன்றைக்கி கொஞ்சம் நம்ம கவனமாக செயல்பட வேண்டும் மூல நட்சத்திரத்து அன்னைக்கு. அதே மாதிரி இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் பார்த்திங்கன்னா வைநாசின்னு சொல்லுவாங்க. அந்த நாள் நம்மளுக்கு சங்கடங்களையும் அவமானங்களையும் அசிங்கங்களையும் ஏற்படுத்தி கொடுக்குற நட்சத்திரமாக இருக்கும். அப்போ இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் என்ன? அவிட்ட நட்சத்திரம். அப்போ பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவிட்ட நட்சத்திரக்காரங்களோட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நட்புறவில் கவனமாக இருக்க வேண்டும். அவிட்ட நட்சத்திரம் வர அன்னைக்கு நம்ம கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். இதெல்லாமே நம்ம வந்து நட்சத்திரம் தான், எல்லாமே கோள்களோட செயல்பாடு தான். இங்கே அனைத்துமே நம்மளுக்கு தீர்மானிக்கப்பட்டது தான். அதெல்லாம் நிர்மாணிக்கப்பட்டது நம்ம வந்து பிறப்பெடுத்திருக்கு. அது அனைத்துமே வந்து இறைவனுடைய திருவிழாவில் நடந்துட்டு இருக்கும். அப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரம் நம்ம சொல்லலாம் ஒரு ஒரு சிறப்புகள் என்னென்னு. ஆனால் எல்லாத்தையும் நாம் வச்சுட்டு இருக்க முடியாது இல்லையா? நம்ம இரண்டு நாலு ஆறு எட்டு நம்ம ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து இரண்டாவது நட்சத்திரம் சாதகத்தாரை, நாலாவது நட்சத்திரம் சேமத்தாரை, ஆறாவது நட்சத்திரம் சாதகத்தாரை, அதேமாதிரி எட்டாவது நட்சத்திரம் உத்தரத்தாரை. ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு என்னங்க செய்யலாம்? பரணி நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமாக இருக்குது. அதுவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி சஞ்சலமாக இருக்குது. அதனால தான் அன்றைய நாளில் நம்ம இறை வழிபாடு, ஆலயங்களுக்கு செல்வது, நம்முடைய ஜென்ம நட்சத்திரம் வர அன்றைக்கு நம்ம நம்முடைய ஆலயங்களுக்கு இஷ்ட தெய்வத்திற்காக இருக்கட்டும், குலதெய்வ ஆலயங்களாக இருக்கட்டும், எந்த ஒரு ஆலயத்திற்குமே நம்ம சென்று வரலாம். அன்னைக்கு நீங்கள் போய் பழனி போயிட்டு வரலாம், போகரை பார்த்துட்டு வரலாம். அந்த நட்சத்திரத்துக்கு உரிய நாளில் போயிட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு சிறப்பு தான். அது நம்ம செய்யலாம். ஆனால் நல்ல காரியங்கள் மற்ற விஷயங்கள் செய்யணும் அப்படின்னா அந்த அன்னைக்கு பாதி நன்மை பாதி அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடக்கும். அதனால் மற்ற நட்சத்திரங்கள் நான்கு நட்சத்திரம் சிறப்பாக எடுத்துக்கொண்டும், அதுமாதிரி பதிமூணாவது நட்சத்திரமாக வர சித்திரை நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம எந்த ஒரு நல்ல விஷயம் செஞ்சாலுமே அதுக்குரிய தெய்வங்களை வழிபட்டு செஞ்சாலே நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும். சரிங்க, நெல்லிக்காய் சாப்பிடலாம்னு சொல்லியாச்சு, நெல்லி ஊறுகாய் சொல்லியாச்சு. அதுமாதிரி நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு குடிக்கலாம், நெல்லிக்காய் தானம் பண்ணலாம், அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுமாதிரி ஆப்பம் தேங்காய் பால். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான உணவை பார்த்தீங்கன்னா ஆப்பம். நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையாவது மாதத்துக்கு ஒரு முறையாவது ஆப்பமும் தேங்காய் பாலும் நீங்கள் உணவாக எடுத்துக்கொண்டீங்கனாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுமாதிரி நீங்கள் ஆப்பமும் தானம் பண்ணலாம். யாராவது துப்பால வரவங்க, முடியாதவங்க, ஊனமுற்றவர்கள், அவங்களுக்கு வந்து ஆப்பம் தேங்காய் பால் வந்து நீங்கள் தானம் பண்ணினாலே உங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
சரி, நம்ம அதுக்கான குறியீடு விலங்குகள் என்ன? ஆண் யானை. பரணி நட்சத்திரத்தில் அவதரிக்கு ஆண் யானை. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா யோனி விலங்குன்னு போட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஆண் யானைன்னு போட்டிருக்கும். எல்லாரோட ஜாதகத்திலும் இருக்கும். திதி, கரணம், யோகம், யோனி இது எல்லாமே இருக்கும். அது அனைத்துமே பயனுக்குள்ளது தான். நம்ம அதெல்லாம் எடுத்து நம்ம பார்க்குறதே கிடையாது. நம்மளுக்கான திதி என்ன, வளர்பிறையில் பிறந்திருக்குமா, தேய்பிறையில் பிறந்திருக்குமா, திதிக்குரிய தெய்வம் என்ன, நம்ம என்ன கரணத்தில் பிறந்திருக்கும், அந்த கரணத்துக்குரிய தெய்வங்கள் என்ன, யோகம் என்ன, இது அனைத்துக்குமே ஒரு ஒரு தெய்வ வழிபாடு உண்டு. அனைத்துமே சிறப்பாக செயல்பட வேண்டும். அப்போ நம்ம ஜாதகம் புக் எடுத்து ஜாதக நோட்டு எடுத்து பார்க்குறப்ப அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ நெல்லிக்காய் ஆப்பம் உங்களுக்கு நல்லது ஒரு சிறப்பான பலனை தரும். விலங்கு ஆண் யானை. பரணி நட்சத்திரத்தில் அவர் பார்த்தீங்கன்னா துர்க்கை, ஸ்ரீ துர்க்கை வழிபாடு, துர்கா தேவி. இதை வந்து நீங்கள் இந்த துர்கா தேவி வழிபட்டினாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரிங்க, பரணி நட்சத்திரக்காரருக்கான குறியீடு என்ன? மண் அடுப்பு, அப்புறம் யோனி முத்திரை. யோனி முத்திரைன்னா இந்த யோனி குறியீடு. இப்படியும் பண்ணலாம், நம்ம இப்படியும் செய்யலாம். இந்த முத்திரையை வந்து நீங்கள் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கையை வந்து சம்மணங்கால் போட்டு உட்காந்து இந்த முத்திரையை வந்து நீங்கள் உங்களுடைய பிஜ மந்திரம் பம் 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 யோனி முத்திரையோட அந்த பிஜ மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கனாலே உடல் நலத்திலிருந்து தொழில் வளம், கல்வி, குடும்பம் அனைத்துமே சிறப்பாக இருக்கும். யோனி முத்திரைக்கு அனைத்துமே இருக்கின்ற ஒரு சிறப்பு ஒன்று. நீங்கள் என்னுடைய வீடியோஸ்லாம் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய கை எப்பவுமே யோனி முத்திரை இருக்கிற மாதிரி தான் நான் வச்சுருப்பேன். இப்பயுமே இந்த டேபிள் மேலே நான் யோனி முத்திரை மாரி வச்சு தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இதுக்கு அனைத்துமே கிரகிக்கின்ற பவர் உண்டு. நம்ம இந்த கையை எப்படி இது பண்ணி சேர்த்து இந்த இரண்டு விரல்கள், ஆள்காட்டி விரல் இரண்டையும் பெருவிரல், ஆள்காட்டி விரல் குரு விரல், பெருவிரல் சுக்கிர விரல், இந்த இரண்டு விரலையுமே நம்ம இப்படி வச்சுக்கிட்டு உங்களுடைய பரணி நட்சத்திர பிஜ மந்திரம் பம், அந்த பிஜ மந்திரத்தை நீங்கள் சொல்ல சொல்லையே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மண் அடுப்பு, மண் அடுப்பு சமையல் வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து எல்லாருக்குமே சிறப்பு தான். மண் அடுப்பில் சமையல் பண்ணி சாப்பிட்றதா இருக்கட்டும். ஏன்னா இன்றைக்கி மண் அடுப்பு இல்லை, மண் அடுப்புங்கிறதே வந்து ஒரு வழக்குலஞ்சு போன விஷயமாகி போச்சு. ஆனால் பரணி நட்சத்திரக்காரங்க வீட்டில் நிச்சயமாக மண் அடுப்பு இருக்க வேண்டும். மண் அடுப்பு இருந்தாலே பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறு, கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயம், நியூட்ரிஷன் பிரச்சனை, யூரின் இன்ஃபெக்ஷன்னு, இதேமாதிரி அவங்களுக்கு யோனி சம்மந்தப்பட்ட எந்த ஒரு இஷ்யூயுமே வராது. இதெல்லாம் சித்த பெருமக்கள் நம்மளுக்கு கொடுத்துட்டு போன விஷயங்கள். இந்த முத்திரையாக இருக்கட்டும், ஒவ்வொரு குறியீடாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் வந்து விறகு வச்சு அந்த மண் அடுப்பில் வந்து வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி காய வச்சு சுடு தண்ணி போட்டு நீங்கள் குடிச்சிங்கனாலும் குளிச்சிங்கனாலுமே அது உங்களுக்கு நல்லது செய்யும். அதில் வாரத்துக்கு ஒரு முறை உணவு சமைச்சிங்கனாலோ இல்லை மாதத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் அதில் உணவு சமைச்சு மண் அடுப்பில் சமைச்சு நீங்கள் குடும்பத்தில் எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டீங்கனாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரும். வீட்டில் மண் அடுப்பு நிச்சயமாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு வீட்டில் இருக்க வேண்டும். இப்போ உங்களுக்கான சித்தர் போகர், மரம் நெல்லி, அப்புறம் பார்த்தீங்கன்னா அக்னீஸ்வரர் கோயில் நல்லாடை. கிருத்திகை மிருகசீரிடம் புனர்பூசம் ஆயிலி நட்சத்திரம். பதிமூணாவது நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். சில விஷயங்களை தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்களில் பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது நட்சத்திரம் மூலம், இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் அவிட்டம். உணவு நெல்லிக்காய், ஆப்பம். ஆண் யானை, யானைக்கு நீங்கள் உணவு வழங்கலாம். கரும்பு வாங்கி கொடுக்கலாம், வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம், பெருச்சம்பழம் வாங்கி கொடுக்கலாம். இது அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தொழில் செய்கிற இடத்துலையுமே ஆண் யானையை தும்பிக்கை தூக்கணும் வச்ச மாதிரி அந்த பொம்மை நீங்கள் வச்சுருந்தீங்கனாலும் உங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும். ஸ்ரீ துர்காதேவி வழிபாடும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். குறியீடாக யோனி முத்திரையை நீங்கள் பயன்படுத்தலாம். அதுமாரி மண் அடுப்பு. நம்முடைய யூடியூப் சேனல் நிறைய விஷயங்கள் பகிர்ந்து கொண்டு வருகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை இதில் பதிவிடுங்கள். இதே போன்று மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.